சார், ஜெயம் ரவின்ற நடிகர் சொன்னது, சில நடிகர்கள், ஜெயம் ரவி ரொம்ப வசதியான வீட்டு பிள்ளை, அவங்க மாமியார் அதை விட வசதியானவங்க. அவர் சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப கேட்சியா இருந்ததுங்க. அவர் சொன்னார், பணத்தை பத்தி பேசுகிற போது அவர் சொல்றார், சார் பணம்ன்றது வசதிக்கு தான் சார், வாழ்க்கைக்கு இல்லை. நம்மளுடைய சாதாரண அன்றாட வாழ்க்கைக்கு கொஞ்சம் இருந்தா போதும், வசதிக்கு தான் சார் பணம். நான் ஆடி கார்ல போகணுமா அம்பாசிடர்ல போகணுமா அதை தான் டிசைட் பண்ணுது பணம். கம்ஃபர்ட் தான், வசதிக்கு தான் பணம், வாழ்க்கைக்கு அல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜெயம் ரவி சொல்றார், எவன் ஒருவன் இருக்கிற நிலையில் சந்தோஷமாக இல்லையோ அவனால் எது வந்தாலும் சந்தோஷமாக இருக்க முடியாது. இதை நம்ம போய் சொல்ல வேண்டி இருக்கிறது, மக்களிடம் சொல்ல வேண்டி இருக்கிறது. சைக்காலஜி ஆஃப் மணி நிறைய பேர் புக்கு படிச்சிருப்பீங்க. அது அரவிந்த் சாமி சொன்ன பிறகு நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, பணம் சார் உளவியல் அப்படின்னு.